ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வணக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா வெண்டைக்காய் போட்டு வணக்கிக்கலாங்க. வெண்டைக்காய் நான் சின்ன சைஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் கட் பண்ணலாம். பெரிய சைஸாக கட் பண்ணும்போது கொஞ்சம் வெண்டைக்காயில் உள்ள விதையெல்லாம் வந்து வெளியில் வராதுங்க. இந்த சின்ன சைஸாக கட் பண்ணும்போது விதை வந்து கண்டிப்பாக வெளியில் வருங்க. ஆனாலும் சீக்கிரமாக குக் ஆயிரும், சாப்பிட்றதுக்குமே நல்லா தான் இருக்குங்க. நான் அதனால் இந்த சைஸ் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லா போட்டு வணக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வணக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டோம்னா அந்த வளவளப்பு தன்மை நல்லா பாத்திரத்தில் பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் வணக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் பருப்பு, தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வச்சுட்டேங்க. துவரம் பருப்பு மட்டும்தாங்க போட்டு வேக வச்சுருக்கேன் இன்றைக்கி. சிறுகீரையை வந்து உருவி தனியாக கழுவி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிலாங்க. உப்பு போட்டு வதக்கி கொஞ்சம் பாதி வணங்கிருங்க. அதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் மஞ்சள் போட்டுக்கலாங்க. இப்போ இது வணக்கிட்டு இருக்கும்போது விசில் வந்துருச்சுங்க. இது வணங்கிட்டு இருக்கும்போதே விசில் வந்துருச்சுங்க. இதை அப்படியே வச்சுட்டுங்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வணக்கிக்கலாம். சிறுகீரையை போட்டு வணக்கிக்கலாங்க. பருப்பு வந்து கொஞ்சம் தடுதடுந்தாங்க நான் கடைஞ்சிருக்கேன், முழுசாக கடையில். பாருங்கள், ஒரு கட்டு கீரையில் இவ்வளோ தாங்க வந்ததுங்க. தேவையான அளவுக்கு மட்டும் நான் கடைஞ்சிக்கிறேங்க, அதனால கம்மியாக கடைஞ்சிருக்கேன். கீரை வணங்கினதுக்கப்புறமா பருப்பு கடைஞ்சிருக்கோங்க பாருங்கள். பருப்பு கடைஞ்சி தண்ணி அந்த தண்ணியையும் எடுத்து ஒன்றா ஊற்றிக்கலாங்க. லைட்டாக கொஞ்சமாக புளி வேணால் நீங்கள் சேர்த்திக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி புளி சேர்க்கலைங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம் லைட்டாக. அப்போ தான் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும் கீரைக்கு டேஸ்ட்டு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு அந்த கீரையை கொதிக்க வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே இந்த பாருங்கள் வளவளப்பு தன்மை பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு பரட்டிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டிகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த வளவளப்பு தன்மை போகுங்க. இல்லைன்னா பாத்திரத்தில் அப்படியே பிடிச்சிக்கும். கொஞ்சம் டே சிரமப்படாமல் அந்த வெண்டைக்காய் வறுவலை நம்ம செஞ்சிடலாங்க. பாருங்கள், கீரை வந்து ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. அதுக்குள்ளேயே வெண்டைக்காய் வணங்கிருச்சுங்க. வெண்டைக்காய் வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் திருவி கொட்டி இறக்கிக்கலாம். நீங்கள் எப்படி வெண்டைக்காய் வறுப்பீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி தாங்க வறுப்பேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Muthuchinnu சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ரெசிபின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, பருப்பு கடைஞ்சாச்சுங்க, வெண்டைக்காயும் வறுத்தாச்சுங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.